நான் சின்ன பையனா இருந்த போது இருந்திருப்பல்ல, எப்படியா சின்ன பையனா எல்லாமே இருந்திருப்போம் லைஃப்ல. இருந்தப்ப எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காரு. அவர் நார்த் இந்தியன். 12 பைசா தான் வாங்குவார். அப்போ நாங்க ஸ்கூல் படிக்கிற காலத்துல நாங்க அவர்கிட்ட அடிக்கடி போய் பார்ப்போம். அவர்கிட்ட நாங்க போய் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு தடவை குய்யோ முறையோன்னு அடிச்சு அலறிக்கிட்டு ஒரு அம்மா ஓடியாந்தது. இங்கே தபதபான ஓடியாந்து என்னமோ நடந்து போச்சுன்னு அவர் ரூம்ல இருந்து வெளியே ஓடியாராரு. என்னம்மா என்னம்மா ஏன் கத்துறீங்கோ ஏன் கத்துறீங்க? அவர் வெளியே ஓடியாராரு அங்கேருந்து. ஐயா மாறி போச்சுயா, ஐயா மாறி போச்சுயா, ஐயா மாறி போச்சு. என்ன மாறி போச்சு? இந்த அம்மா பேரு பழனி அம்மாள். பொன்னி அம்மாள்ங்கிற பிரிஸ்கிரிப்ஷனுக்கு மருந்து கொடுத்துட்டாங்க. இவரு கம்பவுண்டர் கொண்டு போய் கொடுத்த உடனே இந்த பழனி அம்மாளுக்கு பதிலாக பொன்னியம்மாள் பிரிஸ்கிரிப்ஷனையும் மருந்தையும் அந்த அம்மாட்ட கொடுத்துட்டார் அவரு. அது மாறி போயிருக்கு, அந்த அம்மா சாப்பிட்டுடுச்சு. அது என்னமோ ஆயிடுவோமோன்னு பயந்துகிட்டு ஓடியாரு. மாறி போச்சுங்கோ, மருந்து மாறி போச்சுங்கோ, மருந்து சீட்டு மாறி போச்சுங்கோ. அவர் சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, கவலைப்படாதீங்க, நான் இப்ப மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு பேப்பரை வாங்கினாரு. இவரை பொன்னியம்மாள் அடிச்சுட்டு பழனியம்மாள்னு எழுதி கையில கொடுத்துட்டு போலாம் நீங்கோ. அவருக்கு பொன்னியம்மாளுக்கு ஒரே மருந்து தான், பழனியம்மாளுக்கு ஒரே மருந்து தான். இந்த கம்பவுண்டர் இவ்வளவு பெரிய ஜாடியில சேப்பு கரல்ல ஒண்ணு கலக்கி வச்சிருப்பான் ஒரு பக்கத்துல. அப்புறம் ஏதோ ஒரு மாத்திரையை பொடிச்சு நியூஸ் பேப்பர்ல மடிச்சு 3 பொட்டலம் வச்சிருப்பான். இது ரெண்டை தவிர ஒரு மருந்தே கொடுக்க மாட்டார். 12 பைசாக்கு வேற எவ்வளவு கொடுக்க முடியும் அவரால்? ஆனா அவர் ஒரு காலத்துல மருத்துவம்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு மருத்துவர்கிட்ட போவோமா?